Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் சிப்பி காளான் வச்சு ஒரு காளான் பெப்பர் கிரேவி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. அந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. கிரேவி செய்கிறதுக்கு ஒரு 4 ஸ்பூன் அளவு கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கடலை எண்ணெய் சேர்த்திட்டு பட்டை வகைகள், பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஜீரகம், சோம்பு, அன்னாசி முக்கு எல்லாமே சேர்த்திக்கலாங்க. இது வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாங்க. ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்தி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வதங்கிடுச்சுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு தக்காளி சேர்த்திக்கலாங்க. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுத்து வந்து நம்ம சிப்பி காளான் வந்து ஒரு 200 கிராம் எடுத்து வச்சுருக்கோங்க. அது வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த அளவுக்கு கிரேவி வந்து நல்லா கெட்டியாக வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு காளான் வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. கிரேவி வந்து நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு பெப்பர் வந்து சேர்த்திக்கலாங்க.
சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கிரேவி பார்த்தீங்க அப்படின்னா தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மெத்தேடில் நீங்களும் ஒரு டைம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான மெத்தேடுங்க, அட்டகாசமாக இருக்கும்.
உப்பு வேறு தீர்ந்து போச்சு சபரி.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.